Your dream vacation to Hong Kong starts from rupees seventy-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
இருபத்தி ஐந்து அடியில் தவித்த வாயில்லா ஜீவன், உயிரை பணயம் வைத்த தீயணைப்பு வீரர்கள், ஊரே சேர்ந்த நெகிழ்ச்சி சம்பவம், கிணற்றில் நடந்த பாசப்போராட்டம்! தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே உள்ளது உசரத்து குடியிருப்பு சவேரியார்புரம். இப்பகுதியைச் சேர்ந்தவர் டேவிட். இவர் சொந்தமாக பசுமாடு ஒன்றை வளர்த்து வருகிறார். தினம்தோறும் கிராமத்திலேயே பசுமாட்டை மேய்ச்சலுக்கு விட்டு வளர்த்து வருகிறார். இந்த நிலையில் டேவிட்டின் பசுமாடு மேய்ச்சலுக்கு சென்ற பகுதியில் இருந்த இருபத்தி ஐந்து அடி ஆழ கிணற்றில் யாரும் எதிர்பாராத வகையில் தவறி விழுந்தது. இதை அறிந்த பசுமாட்டின் உரிமையாளர் டேவிட் மற்றும் கிராமத்தினர் தாமதிக்காமல் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த சாத்தான்குளம் தீயணைப்பு வீரர்கள் கிணற்றில் தவறி விழுந்த பசுமாட்டை பாதுகாப்பாக மீட்கும் முயற்சியில் இறங்கினர். அவர்களுக்கு கிராமத்தினரும் முழு ஒத்துழைப்பு வழங்கினர். இதையடுத்து கிணற்றில் கயிறுகளுடன் குதித்த தீயணைப்பு வீரர்கள் தவறி விழுந்த பசுமாட்டை மேலே பாதுகாப்பாக தூக்க பசுமாட்டின் மீது பாதுகாப்பாக கயிறுகளை இறுக்கமாக கட்டினர். தொடர்ந்து மேலே தயார் நிலையில் காத்திருந்த தீயணைப்பு வீரர்கள் மற்றும் கிராமத்தினர் பசுமாடு கட்டப்பட்ட கயிற்றின் மறுமுனை பிடித்து மெல்ல மெல்ல மேலே தூக்கினர். பரபரப்பாக நடந்த இந்த மீட்பு பணியில் கிணற்றில் தவறி விழுந்த பசுமாடு தீயணைப்பு வீரர்கள் மற்றும் கிராமத்தினரின் கூட்டு முயற்சியால் பாதுகாப்பாக மீட்கப்பட்டது. இதையடுத்து கயிறுகள் அவிழ்க்கப்பட்டு பசுமாடு தீயணைப்பு துறையினரால் அதன் உரிமையாளரான டேவிட்டிடம் ஒப்படைக்கப்பட்டது. கிணற்றில் தவறி விழுந்து உயிருக்கு போராடிய பசுமாட்டை உயிரை பணயம் வைத்து மீட்டுக் கொடுத்த சாத்தான்குளம் தீயணைப்பு வீரர்களுக்கு கிராமத்தினர் பாராட்டுகள் தெரிவித்தனர். தற்போது தீயணைப்பு வீரர்கள் கிணற்றில் தவறி விழுந்த பசுமாட்டை மீட்கும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. பலரும் உயிரை பணயம் வைத்து மீட்பு பணியில் ஈடுபட்டு பத்திரமாக பசுமாட்டை மீட்ட தீயணைப்பு வீரர்களுக்கு பாராட்டுகள் தெரிவித்து வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே கிணற்றில் தவறி விழுந்த பசுமாட்டை பொதுமக்களுடன் இணைந்து தீயணைப்பு துறையினர் மீட்ட சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார். ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை director writer V C Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.